வணக்கம், வாங்க நண்பர்களே, இன்றைக்கு ஒரு மீன் பொரியல் போடலாம். இது என்ன மீன் பார்த்தீங்கன்னா மத்தி மீன். பாருங்க மீன். வாங்க முதல்ல க்ளீன் பண்ணி கழுவி எடுத்துக்கலாம். வாங்க நண்பர்களே, மீனை கழுவி க்ளீன் பண்ணி கழுவி எடுத்துகிட்டு வந்தாச்சு. வாங்க மிக்ஸ் பண்ணுறலாம், மிக்ஸ் பண்ணுறதை பார்க்கலாம். பாருங்க மீன் மசாலா, மீன் மசாலா சொன்னால் நம்ப மாட்டேங்க. இந்த பாருங்க மீன் மசாலா தான் போட்டிருக்கேன். ஒரு மஞ்சத்தூள், மஞ்சத்தூள் போட்டாச்சு. மிளகாத்தூள் போட்டாச்சு. உப்பு, உப்பும் போட்டாச்சு. இப்போ எலுமிச்சம்பழம் இந்த பாருங்க ஒரு காய் அப்படியே புழிஞ்சு விடலாம். புழிஞ்சு விட்டாச்சு. பாதி ஒரு காய் புழிஞ்சு விட்டாச்சு. மீனுக்கு எவ்வளோ புளிப்பு போடுறோமோ அவ்வளோக்கு மீன் நல்லா டேஸ்ட் கொடுக்கும். போட்டாச்சு, புழிஞ்சு விட்டாச்சு. கொஞ்சோண்டு தண்ணியை ஊற்றிக்கலாம். தண்ணியை ஊற்றி நல்லா கிண்டி விட்டாச்சு. இப்போ மீனை போடலாம். பாருங்க நண்பர்களே, எல்லாம் பசரி எல்லாம் பிணைஞ்சு வச்சாச்சு.
சரி, பிணைஞ்சு வச்சாச்சு. கொஞ்ச நேரம் மூடி வைக்கலாம். வாங்க நண்பர்களே, மீனை பொரிக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு, எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சிருச்சு. வாங்க மீனை பொரிக்கலாம். பாருங்க, மீனை போட்டாச்சு. மீன் பொரியத்துக்கு போட்டாச்சு. பாருங்க, அப்படியே பொரிய விடலாம். வீடியோ முழுசாக பாருங்கள் நண்பர்களே. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ முழுசாக பாருங்கள். அப்படியே பொரிய விடலாம் நண்பர்களே. வாங்க நண்பர்களே, மீன் திருப்பி போடலாம்.